Hello friends, welcome to Secret of Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஒரே ஒரு ட்ரிங்கை வச்சு நம்ம மூணு விதமான நன்மைகளை இந்த ட்ரிங்க்லேருந்து பெற முடியும் ஃப்ரெண்ட்ஸ். அதை த்ரீ இன் ஒன்றுன்னு சொல்லலாம். அது என்னென்ன மூணு விதமான நன்மைகள் அப்படின்னா, நம்ம உடலில் இருக்கிற கெட்ட நீரை ஃபுல்லாக வெளியேற்றிரும், ஊளைச்சதையை வந்து குறைச்சிரும், மூணாவது நம்ம உடலை நல்லா ஸ்ட்ராங்காக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதில் அப்படிப்பட்ட அந்த ஒரே ஒரு பொருளை தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அது என்ன பொருள், அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, இந்த ட்ரிங்கை எப்போ குடிக்கணும் அப்படிங்கிறத வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காண்டி நான் என்ன எடுத்திருக்கேன்னா, கொள்ளுப்பயிர் தான் ஃப்ரெண்ட்ஸ் எடுத்திருக்கேன். இந்த கொள்ளுப்பயிரில் பலவிதமான நன்மைகள் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம உடலில் இருக்கிற கெட்ட நீரை வந்து வெளியேற்றும் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் ஊளைச்சதையை வந்து குறைக்க ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அப்புறம் நம்ம உடலை வந்து நல்லா வலுவாக்கும். ஸோ இந்த மாதிரியான நிறைய பயன்கள் இந்த கொள்ளுப்பயிரில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை வச்சு தான் ஒரு ஈஸியான ட்ரிங்க்கு நம்ம இப்போ ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த கொள்ளுப்பயிரில் ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக நல்லா ஊறட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக ஊறிடுச்சு. ஊறுனா இப்படி தான் தண்ணியோட கலர் மாறி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இந்த தண்ணியும் அந்த கொள்ளு பயிரையும் நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. தண்ணி தனியாகவும் கொள்ளு பயிரையும் தனியாகவும் ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ அந்த தண்ணியை மட்டும் நீங்கள் காலையில் எந்திரிச்ச உடனே வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா, நான் சொன்ன மாதிரி உங்கள் உடலில் இருக்கிற கெட்ட நீரை ஃபுல்லாக வெளியேற்றிட்டு ஊளைச்சதையை ஃபுல்லாக குறைச்சிட்டு உங்கள் உடலை வந்து நல்லாவே வலுப்படுத்தும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.